Piles எதனால வருது? நம்ம சரியா தண்ணி குடிக்காதனாலையும் சரியா மோஷன் போகாதனால தான் மெயினாக வருது. நார்ச்சத்து உள்ள காய்கறிகள், பழங்கள், கீரைகள்லாம் நீங்கள் சாப்பிட்டுட்டு தினைக்கும் சரியா தண்ணி குடிச்சிட்டு காலையில டாய்லெட்டு போகிறதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கணும். டாய்லெட் போயிட்டு வந்த பிறகு தண்ணி குடிக்கணும். போயிட்டு வந்த பிறகு தண்ணி குடிச்சு அந்த பழங்களை சாப்பிட்டுட்டு நைட்டில் கிழங்குகள், இந்த சக்கரவள்ளி கிழங்கு, பனைக்கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகைகளை நம்ம ஒரு நாளைக்கு ஒரு கிழங்கு நைட்ல சாப்பிட்டு நம்ம உறக்கத்துல ஈடுபட்டோம்னா காலையில இந்த கழிவறைக்கு போகும்போது நம்மளுக்கு ஒரு அந்த கழிவு போகும்போது ஒரு நல்லா இருக்கும், ஃப்ரீயா போகும். இதெல்லாம் செஞ்சு கரெக்டாக நாங்கள் செய்கிறோம் அப்படின்னாலும் எங்களுக்கு ஒரு நாள் போக மாட்டேங்கிறோம், ரெண்டாவது நாள் தான் போகுது, இல்லைன்னா ஒரே இதாக போயிட்டே இருக்குது அப்படின்றவங்களுக்கு வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கை வாழ்வியல் ஆலோசகர் ஹேமா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மருத்துவம் மூலம், அதாவது பைல்ஸை பற்றி. Piles ஏன் வருது, அது வந்தால் எப்படி எளிய முறையில் வீட்டில் எப்படி குணப்படுத்தி கொள்ளலாம், அது வந்துருச்சு அதை எப்படி உணவு மூலியமாக நம்ம எப்படி தற்காத்து கொள்ளலாம் அப்படின்றத இந்த பதிவில் பார்ப்போம். நம்ம இப்போ Piles எதனால வருது? நம்ம சரியாக தண்ணி குடிக்காதனாலையும் சரியாக மோஷன் போகாதனால தான் மெயினாக வருது. இப்போ நம்ம காலையில் ஒரு டாய்லெட்டு டீ குடிச்சிட்டு தான் நம்ம டாய்லெட் போவோம். அப்படி டீ குடிச்சிட்டு நம்ம தண்ணி குடிச்சிட்டு ஒரு அரை லிட்டர் தண்ணி குடிச்சிட்டு நம்ம டாய்லெட் போனோம்னா அது ஃப்ரீயாக போகும். அந்த பெருங்குடல் வந்து 5லேருந்து 6 முடிக்கும் அந்த பெருங்குடல் விரிவடைஞ்சு அதுக்கு பலமான, அதாவது சிறந்த சக்தி நேரமாக இருக்கும் அதுக்குன்னு. அந்த நேரத்தை நம்ம கழிப்பறையில போய் அந்த தண்ணி குடிச்சு நம்ம போனோம்னா ஃப்ரீயாக போகும். அதை விட்டுட்டு நம்ம டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் செல்லு எடுத்துட்டு போய் ஒரு டாய்லெட்குள்ளே ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒரு 1/4 மணி நேரம் அந்த மாதிரி உட்காந்து நம்ம செல்லு பார்த்துக்கிட்டே நம்ம அந்த டாய்லெட்டுக்கு போகும்போது அந்த நேரத்தில் அது வந்து பெருங்குடல் செயல் வந்து குறைஞ்சிரும். அந்த நேரத்தில் நம்ம போய் உட்காந்தோம்னா முக்கி முக்கி போகிற மாதிரி இருக்கும். அப்படி போகிறப்ப அந்த முக்கி முக்கி போகிறப்ப அந்த இடம் இறுக ஆரம்பிச்சிரும். அந்த டாய்லெட் போகிற இடம் இறுகி அது ஒரு பிரச்சனையாக மாறி மூலம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அந்த மாதிரி இறுகக்கூடாதுன்னா நீங்கள் காலையில எந்திரிச்ச உடனே தண்ணி குடிச்சிட்டு பாத்ரூம் போயிட்டு வந்து அப்புறம் நம்ம என்ன சாப்பிடணுமோ சாப்பிடலாம், என்ன பண்ணணுமோ பண்ணலாம். நீங்கள் இனிமேல் காலையில எந்திரிச்சு 7 மணிக்கெல்லாம் 7 மணிக்குள்ள டாய்லெட் போயிட்டு வந்த பிறகு டீ குடிக்கிறதோ சாப்பிட்றதோ எது வேணா செய்யுங்க. அது மாதிரி செல்லு பார்க்காதீங்க.
டாய்லெட்டுக்குள்ள போய் உட்காந்து ஒரு half an hour, 1 hour cell பார்க்கக்கூடாது. செல்லு கதிர்வீச்சு நம்ம உடம்புல போகும்போது அந்த பெருங்குடலின் செயல்பாடு குறைய ஆரம்பிக்கும். அப்படின்றப்ப நம்மளுக்கு அந்த மோஷன் போறதுல ப்ராப்ளம் வரும். சரிங்களா? இதெல்லாம் செஞ்சு கரெக்டாக நாங்கள் செய்கிறோம் அப்படின்னாலும் எங்களுக்கு ஒரு நாள் போக மாட்டேங்கிறோம், ரெண்டாவது நாள் தான் போகுது. இல்லைன்னா ஒரே இதாக போயிட்டே இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த நார் சத்துள்ள பழங்கள் இல்லைன்னா காய்கறிகள், இந்த கீரைகள்னு இருக்குது. இந்த மாதிரி இருக்க நார் சத்து உள்ள, அதுலேயே நார் சத்து உள்ள காய்கறிகள், பழங்கள், கீரைகள்லாம் நீங்க சாப்பிட்டுட்டு தினைக்கும் சரியா தண்ணி குடிச்சிட்டு காலையில டாய்லெட்டு போறதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கணும். டாய்லெட் போயிட்டு வந்த பிறகும் தண்ணி குடிக்கணும். போயிட்டு வந்த பிறகு தண்ணி குடிச்சு இந்த பழங்களை சாப்பிட்டுட்டு நைட்டுல கிழங்குகள், இந்த சக்கரவள்ளி கிழங்கு, பனைக்கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகைகளை நம்ம ஒரு நாளைக்கு ஒரு கிழங்கு நைட்ல சாப்பிட்டு நம்ம உறக்கத்துல ஈடுபட்டோம்னா காலையில இந்த கழிவறைக்கு போகும்போது நம்மளுக்கு ஒரு அந்த கழிவு போகும்போது ஒரு நல்லா இருக்கும், ஃப்ரீயா போகும். அது வந்து ஒரு அடைப்பா ஏற்படாது. சரிங்களா? அப்படி இல்லை எங்களுக்கு அந்த பிரச்சனை எங்களுக்கு தீர்வுக்கு வரணும் அப்படின்னீங்கன்னா அதுக்குன்னு ஒரு கீரை, துத்தி கீரைன்னு இருக்கு. அந்த கீரைய இவ்வளோ ஒரு கைப்பிடி கீரையை எடுத்து ஒரு 100 வெங்காயம், இல்லை 100 இல்லைன்னா 50, உங்களுக்கு அளவா ஒரு 50 வெங்காயம் கூட எடுத்துக்கோங்க. 50 வெங்காயம், அரை டீஸ்பூன் சீரகம், இதெல்லாம் எடுத்து நல்லா நம்ம வதக்கும், நல்லா வதக்கணும். அப்புறம் வதக்கும் போது 2 ஸ்பூனு விளக்கெண்ணெய் விட்டு அதை நல்லா வதக்கி கடைஞ்சு காலையில வெறுவாயில சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா சுடுசோறு இருக்குல்ல, நீங்க ஆக்கியிருப்பீங்க காலையில சுடுசோறு, அதுல அந்த இதை பிணைஞ்சு நீங்க சாப்பிடலாம். அதை சாப்பிடும் போது இந்த மூலம் வந்திருந்தாலும் அந்த பிரச்சனையில இருந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா குணமடையலாம். சரிங்களா? அப்படின்னு எங்களுக்கு ரொம்ப வருஷமா இருக்குது, இந்த பிரச்சனைக்கு எங்களுக்கு தீர்வே கிடைக்கல, இது சாப்பிட்டும் எங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கல அப்படின்னீங்கன்னா நீங்க பாரம்பரிய மருத்துவர்கள்ட்ட போய் இந்த பிரச்சனை இப்படி இருக்குதுன்னு நீங்க ஸ்டார்டிங்லேயே போய் தெரிஞ்சு அதுக்கு நீங்க போய் மருத்துவம் எடுத்துக்கணும். நம்ம மருத்துவ மையத்துல கூட இதுக்காக வெளிப்புற மருத்துவமோ ஒரு நாள்ல இருந்து 3 நாள் வரைக்கும் ஒரு உள் மருந்தை ஒரு மாசம் நம்ம தரோம். அதை சாப்பிடும் போது இந்த மூலம் பைல்ஸ்ன்ற நோயிலிருந்து நீங்க முழுமையா வெளியே வரலாம், குணமடைஞ்சிடலாம். நீங்க நல்லா உடம்புக்கு ஆரோக்கியமா அதுக்கப்புறம் நீங்க காலை கடனை சரியா முடிக்கலாம். நீங்க உடம்புக்கு ஒரு நல்ல ஒரு காலை கடனை முடித்த மாதிரி இருக்கும். நீங்க இந்த நம்ம சொன்ன மருத்துவ குறிப்பை வீட்டில் நீங்க பயன்படுத்தி பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்றதை இந்த கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது போன்ற நல்ல பதிவுகளுடன் உங்களை வரை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.